வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹ. இப்போ நம்ம வெளியெல்லாம் இப்போ ஸ்ரீராமதேவனை பற்றி பேசும்போது நமக்கு ஒரு விஷயம் எது தெரியுமா? இப்போ சுந்தரகாண்டம் அசோகவனம் அது வரைக்கும் தான் சுந்தரகாண்டத்துல. இனிமே வரப்போறது வந்து இந்த ஆஞ்சநேயரை வந்து கட்டி போட்டு ராவணர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாரு. அது யுத்த காண்டத்திலேக்கு போகுது அந்த இது. இப்போ இந்த சுந்தரகாண்டத்துல சொல்ல போனா அழகான காண்டம்னு ஏன் சொல்றது தெரியுமா? அங்கே சீதாதேவியை வந்து அங்கே போய் பார்க்கறது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அந்த சந்தோஷத்தையே வந்து சீதாதேவிக்கு கொடுத்தது யாரு? ஆஞ்சநேயர். கணையாழி கையில வந்துதா அந்த மன சந்தோஷம் இல்லையா? அப்போ சங்கடம் எல்லாம் மாறி சந்தோஷம் திரும்ப வந்துச்சு. யாருக்கு? சீதாதேவிக்கு. அதனால அதுவும் ஒரு அழகு. அசோகவனம் சொன்னாலே அதுவும் ஒரு அழகு. பூக்கள் அவ்வளோ இருக்குமா, விதவிதமா இருக்கும், விதவிதமா நிறமா கலர் விதவிதமா இருக்கும், அதே மாதிரி வாசனையா இருக்குமா அந்த இடம் எல்லாம். செடி கொடி பறவைகள் எல்லாம் இருக்கு. அப்பவே தெரிஞ்சு போச்சு. யாருக்கு தெரிஞ்சு போச்சு? ராமருக்கு தெரிஞ்சு போச்சு. இதுதான் ஸ்ரீராம தேவன், இதுதான் சபரி அம்மாவோட ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே. இப்போ ஸ்ரீராமதேவனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க சபரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சபரி அம்மா என்ன பண்ணிட்ட, ஸ்ரீராமதேவன் வெளியே வர்றாங்க. ஏதோ சவுண்டு கேட்டதும் ஸ்ரீராமதேவன், லக்ஷ்மணன், சீதாதேவி, அது சவுண்ட் ஏதோ சவுண்டு கேட்டதும் வெளியே தான். ஏன்னா ஆளுங்க உள்ளே ஆசிரமத்துக்குள்ளே வரும்போது என்ன நடக்கும்? மானெல்லாம் ஓடும், மயிலெல்லாம் அங்கங்கே பறந்து போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு சபரி அம்மாவுக்கே தெரிஞ்ச யாரும் உள்ளே வந்துட்டாங்க, ஆசிரமத்துக்குள்ள யாரும் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்ரீராமதேவன் வந்து நிக்கிறாரு. எவ்வளவு ஒரு சந்தோஷம் சபரி அம்மாவுக்கு. என்ன கொடுக்கலாம் ஒண்ணுமே தெரியல, கை ஓடல கால் ஓடல. ஸ்ரீராமதேவன் வந்து கண் முன்னாடி நிக்கிறாரு. ஸ்ரீராமதேவனே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி, ஸ்ரீராமதேவன் மட்டும் இல்ல, யாரெல்லாம் வந்திருக்காங்க? சீதாதேவி வந்திருக்காங்க, நம்ம லக்ஷ்மணர் இருக்காங்க, எல்லாரும் வந்து நிக்கிறாங்களே. சீதாதேவியையும் பாக்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சாங்க சபரி அம்மா. சபரி அம்மா உடனே என்ன கொடுக்கணும்னு தெரியாம இருந்த காய்கனி எல்லாம் எடுத்துட்டு வராங்க. காய்கனி எல்லாம் எடுத்துட்டு வந்த உடனே என்ன பண்ணுவாங்க சபரி அம்மா? அப்படியே கொடுக்கல. அந்த தட்டுல இருக்கிற பழம் ஒண்ணுன்னா கடிச்சு பார்ப்பாங்க. கடிச்சு பார்த்தீங்கன்னா, ஓ இது நல்லா இருக்கா, நல்லா இருக்கு, இது புளிப்பா இருக்கு, தேவையில்லை, சரி நல்லா இருக்கா, நல்லா இருந்தா மட்டும் ஸ்ரீராமதேவன் கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா கடிச்சு பார்த்துட்டு தானே கொடுக்குறாங்க. இது பார்த்து லக்ஷ்மணனுக்கு அவ்வளவு கோபம். என்னோட அண்ணனுக்கு நான் கடிச்சது கொடுக்க மாட்டேன், இவங்க வேற கடிச்சு கடிச்சு எப்படி இருக்கேன்னு பார்த்து கொடுக்குறாங்க, இது எப்படி சாத்தியம்? அப்படி அதெல்லாம் சரி வராதே அப்படின்னு கோபம் வந்துட்டே இருக்கு. ஆனா ராமன் சொல்லாம எதுவும் செய்ய முடியாது. அதனாலதான் ராமன் பொறுமையா நின்னுட்டு இருக்கிறாரு. அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு யாருக்கு தெரிஞ்சது? லக்ஷ்மணருக்கு தெரிஞ்சது. உடனே வந்து பழம் எல்லாம் கொடுத்து, பழம் எல்லாம் ராமர் வந்து எந்த ஒரு வெறுப்பும் கிடையாது. சபரி அம்மா கொடுக்குறாங்க, சாப்பிடுறாங்க, கடிச்சு கொடுக்குறாங்க, சாப்பிடுறாங்க. இப்படி திருப்தியா சாப்பிட்டாங்க. சபரி அம்மாவுக்கு எல்லா மோட்சமும் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த கதையும் இந்த ஸ்ரீராம தேவனுடைய இந்த ராமாயணத்தில் வர கதை. இப்போ ஹனுமான் சாலீசாவோட முடிக்கலாமா ஜி? டைம் இருக்கா ஜி? டைம் நான் நிறைய சொல்லிட்டோமோ?
இல்ல இல்ல, டைம் அவ்வளவுதான். ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணனுக்கு, ஸ்ரீ ராம லட்சுமண சீதாதேவிக்கு, அயோத்தி ராமனுக்கு, கோசல ராமனுக்கு, சீதாராமனுக்கு, கல்யாண ராமனுக்கு, ஸ்ரீ ஹனுமானுக்கு.
राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। जय बोलो हनुमान की, जय बोलो हनुमान की। श्री आंजनेय मूर्ति की, श्री रामदासन की, श्री रामदूतन की जय जय।
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணனுக்கு, ஸ்ரீ ராம சீதாதேவிக்கு, ஸ்ரீ ஹனுமானுக்கு.
ஜெய் ஹனுமான்.
வாங்க சார், சொல்றேன்.
வாங்க, வாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
இன்றைய பொழுது ராமாயண சொற்பொழிவு நடத்தி கொடுத்த விவேகானந்தா பள்ளி ஆசிரியர் நம்ம சான்ஸ்கிரிட் டீச்சர் அவர்களுக்கு நன்றி நன்றி பாராட்டி வாழ்த்துகிறோம். தாளாளர், உதவி தாளாளர், தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொண்டு அன்றாட நிகழ்வுகளை சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
பின்னாடி
சார், வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நீங்கெல்லாம் வந்து சொல்றது நாங்கள் கேட்கறதுக்கு, நான் நீங்க சொல்லுங்க, நாங்கள் கேட்கறது நல்லா இருக்குது.
நீங்க டைம் எடுத்து வந்து
பஜனுக்கு ஏமா நீங்களே வரணும்.
தமிழ்ல ஏதாவது மிஸ்டேக்
அர்ச்சனை உண்டு.
இல்ல சாமி.
கேட்டு சொல்லி சொல்றேன் எவ்வளோ.
சாமி, யாரும்
கேட்டிருக்கு.